இந்தியாவில் 2017ஆம் ஆண்டை விட 2018ஆம் ஆண்டில் புற்றுநோய் பாதிப்பு 324% அதிகரித்துள்ளதாக தேசிய சுகாதார ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் தொற்றா நோய் குறித்து தேசிய சுகாதாரத்துறை சார்பில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதில் பொதுவான புற்றுநோயாக கருதப்படும் வாய், மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்கள் கடந்த 2017ஆம் ஆண்டை விட 2018இல் 324% அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் பரிசோதனைக்கு வரும் நோயாளிகளின் எண்ணிக்கையும் அந்த ஓராண்டில் கிட்டத்தட்ட இருமடங்காக அதிகரித்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. அதாவது 2017இல் பரிசோதனைக்கு வரும் நோயாளிகள் எண்ணிக்கை 3.5 இருந்தது. 2018இல் 6.6 கோடியாக உயர்ந்துள்ளது. புற்றுநோய் என்பது ஒரு குறிப்பிட்ட திசு அல்லது உறுப்பில் செல்கள் அசாதாரணமாக வளரத் தொடங்கும் ஒரு நோயாகும். இது இறுதியில் உடலின் ஒழுங்காக செயல்படும் திறனை சீர்குலைக்கும். புற்றுநோய் 100க்கும் மேற்பட்ட வெவ்வேறு மாறுபாடுகளை கொண்டுள்ளது மற்றும் தோல், திசுக்கள், உறுப்புகள் மற்றும் இரத்தம் உட்பட கிட்டத்தட்ட எந்த வகையான செல்லிலும் ஏற்படலாம். பல புற்றுநோய்கள் உடலின் பிற பகுதிகளுக்கும் பரவலாம் அல்லது மெட்டாஸ்டசைஸ் செய்யலாம். உலகில் இறப்புக்கு புற்றுநோய் இரண்டாவது முக்கிய காரணமாகும், இருதய நோய்க்கு அடுத்தபடியாக. புகைப்பிடித்தல், உடல் பருமன் மற்றும் மது அருந்துதல் போன்ற வாழ்க்கை முறை காரணிகளால் அதிகம் வருமானம் உள்ள நாடுகளில், குறிப்பாக அதிக வருமானம் உள்ள நாடுகளில் புற்றுநோய் அதிகமாக காணப்படுகிறது. 2022ஆம் ஆண்டில் இந்தியாவில் புற்றுநோய் பாதிக்கு உள்ளானவர்களின் எண்ணிக்கை 14,61,427 என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் 9 பேரில் ஒருவருக்கு அவரது வாழ்நாளில் புற்றுநோய் வர வாய்ப்புள்ளது. குளோபல் கேன்சர் அப்சர்வேட்டரி உலகளாவிய புற்றுநோய் ஆய்வகம் மதிப்பீடுகளின்படி 2020ஆம் ஆண்டில் உலகளவில் 19.3 மில்லியன் புற்றுநோய் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. சீனா மற்றும் அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்தியாவில் புற்றுநோய் சம்பவங்கள் 2.08 மில்லியனாக அதிகரிக்கும் என்றும், இது 2020ஐ விட 2040ஆம் ஆண்டில் 57.5% அதிகரிக்கும் என்றும் குளோபோகேன் எனும் குளோபல் கேன்சர் அப்சர்வேட்டரி கணித்துள்ளது.
எடை இழப்பு, வெயிட் லாஸ், புற்றுநோய் பாதிப்பு குறைப்புடன் தொடர்புடையது என அறிய முடிகிறது. பாடி மாஸ் இண்டெக்ஸ் 23 உள்ள இந்தியர்களை ஓவர்வெயிட் இந்தியர்கள் என Ethnic Specific Criteria for Classification of Body Mass Index, a Perspective for Asian Indians and American Diabetes Association position statement தெரிவிக்கிறது. உயரத்திற்கும் வயதிற்கும் ஏற்ற எடையை மேலாண்மை செய்வதன் மூலம் புற்றுநோயை தடுப்பதோடு ஹார்ட் அட்டாக், டயபெட்டிஸ், ஸ்ட்ரோக் வராமல் தடுக்க முடியும் என நிரூபிக்கப்பட்டுள்ளது. உடல் எடை மேலாண்மை மூலம் புற்றுநோய் உள்ளிட்ட வியாதிகளை குறைக்க வேண்டியது அல்லது தடுக்க வேண்டியது ஆரோக்கிய வாழ்வை விரும்பும் ஒவ்வொருவரும் அறிய வேண்டியது காலத்தின் கட்டாயம்.